தமிழம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பல நரபலிகளை இந்த யூதர்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் நிறைய விபத்துகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த விபத்துகள் குறித்து தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கடந்த 21/12/2023 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பாதுகாப்பு படை வீரர்கள் வந்து வீர மரணம் அடைஞ்சிட்டாங்கங்கிற மாதிரி செய்தி வந்துச்சு. இது வந்து ஒரு சாதாரண யதார்த்தமாக நடந்த ஒரு விபத்தாக பார்க்க முடியாது. இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு படுகொலையாக, ஒரு நரபலியாகத்தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த தேதியை வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். 21/12/2023 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 + 1ங்கிறது 3 அப்படிங்கிற நம்பரை நம்ம கொண்டு வர முடியும். அதே மாதிரி 12 வந்து பார்த்திங்கன்னா 3ங்கிற நம்பர் தான் குறிக்குது. இந்த ஆண்டே 7ங்கிறத குறித்து முருகனுக்கான ஆசீர்வாதத்துக்கான ஒரு ஆண்டாக நம்ம பார்க்குறோம். அப்போ 3 3 7 அப்படிங்கிறது மொத்தமாக கூட்டும்போது 13 அப்படிங்கிற இலுமினாட்டிகளை குறித்த, குறிப்பாக பரசுராமனை குறித்த ஒரு நம்பராக வருது. 3ங்கிறதும் பரசுராமனை குறித்த ஒரு நம்பர் தான். அப்போ இந்த 3 13 அப்படிங்கிறப்ப பரசுராமனுக்காக கொடுக்கப்பட்ட 3 பேர் மரணம் அப்படின்னு தான் பார்க்கணும். மரணமும் பாருங்கள், 3 பேர் கரெக்டாக இறந்துருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம சாதாரண நிகழ்வாக நாம் வந்து கடந்துட்டு போயிட முடியாது. நம்மளை சுற்றி தொடர்ந்து பல நரபலிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விபத்தும் நடந்துச்சு. 27/12/2023 மத்திய பிரதேசத்தில் ஒரு பேருந்து விபத்து நடந்துச்சு. இந்த பேருந்து விபத்தில் 13 பேர் இறந்து போனாங்க. இந்த 13ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலுமினாட்டி நம்பர். இது யூதர்களுக்கான எண். இது வந்து பரசுராமனை குறித்த ஒரு எண் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ திரும்பவும் யூதர்கள் அவர்களுடைய எண்ணத்துக்கு அதை வந்து நிறைவேற்றுறதுக்காக அவர்களுடைய கடவுளாக நினைக்கக்கூடிய, நமக்கு பொறுத்தவற்றை சாத்தானாக இருக்கக்கூடிய இந்த ராமன், பரசுராமன், சகுனி அவர்களுடைய ஒரு சக்திக்காக நம்மளுடைய கடவுளர்களினுடைய சக்தி வந்து மீட்டுருவாக்கம் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் இது போன்ற பல மாந்திரீக நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் தான் இப்படிப்பட்ட இந்த நரபலியவும் நம்ம பார்க்கணும். இந்த விபத்து நடந்த அந்த தேதியை பார்த்தாலே இது ஒரு சடங்கு கொலை, இது வந்து ஒரு நரபலி அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். பாருங்கள், 27/12/2023, 2 + 7ங்கிறது 9ஐயும் 2 + 1 அப்படிங்கிறது 3 அப்படிங்கிறதையும் குறிக்குது. ஸோ 9 3 அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது ராமனையும் பரசுராமனையும் தான் குறிக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இது ஒரு நரபலி தான் அப்படிங்கிறத இந்த தேதியே வந்து நமக்கு தெள்ள தெளிவாக உணர்த்துது. ஸோ இது மாதிரி தொடர்ந்து பல விபத்துகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது இந்தியாவில் மட்டும்தான் நடக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது, உலகம் முழுக்க நடக்குது. உலகம் முழுக்க அவர்கள் தொடர்ந்து பல நரபலிகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கொரோனா காலகட்டத்தில் கரெக்டாக 33 பேர் பலி அப்படிங்கிற மாதிரி உலகம் முழுக்க வந்து ஒரே சமயத்தில் பலியான மாதிரியும் அதே 33 அப்படிங்கிற நம்பரை குறிக்கிற மாதிரி பல செய்திகள் வெளியாக இருக்குது. இதெல்லாம் வந்து யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒன்று அல்ல. ஒட்டுமொத்த ஊடகமுமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட பல செய்திகளை பரப்புகிறாங்க. இப்போ குறிப்பாக இதில் கூட 12 பேர் பலியாகி ஒருத்தர் காயமுற்று இருக்கலாம். ஆனால் இவர்கள் அவர்களுடைய எண்ணிக்கையை வர்றதுக்காக ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸை ஏற்படுத்துறதுக்காகவே இது மாதிரி 13 கூட இவர்கள் போகலாம். இல்லாட்டினா 12 பேர் வந்து உயிரிழந்து அந்த 13வது நபர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருந்தாலும் கூட அவரை கூட இவர்கள் வந்து கொலை செய்துவிட்டு 13ங்கிற எண்ணிக்கையை கொண்டு வர்றதுக்காக கூட அவர்கள் எந்த லெவலுக்குனாலும் போவாங்கங்கிறது தான் வந்து ஒரு உண்மையானது. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அதிபயங்கரமான ஒரு மனித மிருகங்கள் அப்படின்னா அது வந்து யூதர்கள் தான். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை பேரழிவுகளுக்கும் யூதர்கள் தான் காரணமாக இருக்கிறாங்க. நம்மளுக்கு அது வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எல்லா விஷயத்துக்குமே அவர்கள் தான் வந்து ஒரு காரணமான ஒன்றாக இருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சாதாரண நிகழ்வுக்கே அவங்க நரபலி கொடுப்பாங்க. இப்போ வந்து புதிய பாராளுமன்ற கட்டடம் கட்டப்பட்டதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம 3 ரயில் விபத்துகளை ஏற்படுத்தி 300க்கும் கிட்டத்தட்ட 300 பேரை வந்து கொலை பண்ணாங்க. வட மாவட்டத்தில் பெரிய ரயில் விபத்து நடந்துச்சு, நம்ம பார்த்துருந்தோம். அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் இதெல்லாம் எல்லாம் மோதி மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டுச்சு, அவ்வளோ உயிர் பலிகள் ஏற்பட்டுச்சு. அது ஒரு திட்டமிட்ட ஒரு சடங்கு கொலை தான், ஒரு நரபலி தான். இது அந்த புதிய பாராளுமன்ற கட்டடத்துக்காக கொடுக்கப்பட்ட ஒரு நரபலி அப்படிங்கிற மாதிரியும் தகவல் பரப்பப்படுது. அப்படி இருக்கப்ப அதை விட பல மடங்கு பண செலவில் மிகப்பெரிய ஒரு கோவிலாக இந்த சாத்தான் ராமனுக்கு இவங்க எழுப்பியிருக்கிறாங்க. இந்த ராமர் கோயில் வந்து 22ஆம் தேதி திறக்கப்பட இருக்குங்கிற மாதிரியும் தகவல் வெளியாக இருக்குது. அதே சமயத்தில் சிலர் 23ங்கிறாங்க. ஆனால் நெட்டில் பார்க்கும்போது 24ஆம் தேதி திறக்க போகிறாங்கங்கிற மாதிரி தகவல் வெளியாகுது. அப்போ இதுக்கு அவன் நரபலி கண்டிப்பாக கொடுப்பான். அந்த நரபலி மிக பயங்கரமானதாக அதிகமான ஒரு மனித பலி இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அது எங்கே நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. இந்தியாவில் நடக்கலாம், ஒருவேளை இந்தியாவில் நடக்காமல் உலகத்தில் வேறு ஏதாவது ஒரு பகுதியில் கூட நடக்கலாம். ஆனால் உறுதியாக இந்த மாதத்தில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து, ஒரு மிகப்பெரிய மனித பலியானது நடக்க இருக்கிறது. அது திட்டமிட்ட ஒன்று, ஒரு நரபலியாக நடத்த இருக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து கவனமாக போகணும். எந்த இடத்துக்கும் வந்து பேருந்து பயணம் இதெல்லாம் செய்யும்போது மிக கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சுசித்ரா ஆசிவகர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே அந்த கருத்தை நானும் என்னோட சேனலில் பதிவிட்டிருந்தேன்.
மக்கள் கவனமாக இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த நரபலி என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம கணிச்சிடலாம் ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்ச இந்த நாலேஜை வச்சு. அதை வச்சு பார்க்கும்போது 22/1/2024 நம்ம பார்க்கும்போது மொத்தமாக கூட்டினா 13 வருது. கண்டிப்பாக அந்த நாளில் கூட இவங்க நரபலி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 22ங்கிறது இரட்டை எண், அது இரட்டையர்களான ராவண இந்திரர்களை குறித்த ஒரு விஷயம். அப்போ அன்னைக்கு அந்த நரபலி கொடுக்கப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. 22ன்னா நம்ம வந்து 22ஆம் தேதி காலையில் தான் அது நடக்கணும்னு சொல்ல முடியாது. 21ஆம் தேதி நடுராத்திரி 12 மணியை தாண்டிட்டாலே அது 22ஆம் தேதி கணக்கு வந்துடுது. அப்போ அந்த மாதிரி 12 மணியை தாண்டி எந்த நரபலினாலும் நடக்கலாம். அப்படி ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அப்படி இல்லையா 23/1/2024 அப்படிங்கிறத மொத்தமாக கூட்டும்போது நமக்கு 5ங்கிற எண் தான் வருது. இதில் எந்த ஒரு பெரிய அந்த மாந்திரிக எண் இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ கண்டிப்பாக நரபலி நடந்தால் 22 இல்லை 24 தான் இருக்கும். அதேமாதிரி ராமர் கோயில் திறப்பும் வந்து 22 இல்லாட்டினா 24, இந்த 2 நாட்களில் தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த ராமர் கோயில் திறக்கப்படுறதுக்கு முன்னாடியோ இல்லை திறக்கிற அன்னைக்கோ நரபலி கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இல்லை அதுக்கு முன்னாடியும் கூட கொடுக்கப்படலாம். இதில் 13ங்கிறது யூத எண், அது பரசுராமனை குறித்த எண் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். 24 அப்படிங்கிறது வந்து எந்த எண் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். 24ஆம் தேதியிலையும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. 24/01/2024 இந்த 2 கூட்ட 4 கூட்டிங்கன்னா 6 வரும். 6ங்கிறது சகுனியை குறிக்கும். அதே மாதிரி இந்த மொத்தமாக இந்த தேதி, மாதம், வருடம் இது எல்லாத்தையும் கூட்டினா 6 வருது. அதுவும் பாருங்கள் சகுனியை குறிக்கும். அதே சமயத்தில் 24 யாரை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பரசுராமனை குறிக்கும். 24ங்கிறது 24 திருத்தங்கர்களில் 24வது திருத்தங்கர் தான் மகாவீர். மகாவீர் அப்படிங்கிறவர் வந்து பரசுராமன் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அதோட சிம்பிளை பாருங்கள், 24வது திருத்தங்கரோட சிம்பிள் வந்து லயன், சிங்கம். அப்போ சிங்கங்கிறது யூதர்களை குறித்தது தான். அப்போ 24ம் பரசுராமனை குறித்த எண் தான், 13ம் பரசுராமனை குறித்த எண் தான், 3ம் பரசுராமனை குறித்த எண் தான். அப்போ இந்த இது வந்து இந்த மாதிரி வர்றதுனால கண்டிப்பாக 24ஆம் தேதி ராமர் கோயில் திறக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவங்க இந்த தேதியை தேர்ந்தெடுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இவங்க வந்து பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த ஒரு ராமர் கோயில் திறப்பை வைக்கிறாங்க. அப்போ பொங்கலை வந்து இந்த வருஷம் மிக சிறப்பாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது மகாபாரத வெற்றி விழா. அது கிருஷ்ணனை மகிமைப்படுத்துறதுக்காக, நம்ம நினைவு கூர்றதுக்காக அடுத்த நாள் வந்து மாட்டுப் பொங்கல், ஜல்லிக்கட்டு இதெல்லாம் வச்சு நம்ம ரொம்ப நம்மளுடைய மகாபாரத வெற்றியை மகிழ்ச்சியோடு கொண்டாடுறோம். அந்த கொண்டாட்டம் அவனுக்கு வயித்தெரிச்சலை ஏற்படுத்தும். அப்போ அவன் அந்த கொண்டாட்டத்தை அவன் தடுக்கணும்னு நினப்பான்.
அந்த பொங்கல் நடக்கக்கூடிய அந்த சமயத்தில் வேறு ஏதாவது அசம்பாவிதங்களை நடத்தி, இல்லை அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு இழப்புகளை ஏற்படுத்தி அந்த சோகத்தில் இந்த விழாவையே நம்ம மறக்கடிக்க செய்யணும் அப்படிங்கிறதான் அவனுடைய எண்ணமாக இருக்கும். இந்த வருஷம் கிருஷ்ணருக்கான ஆண்டு 2024ங்கிறது அற்புதமான ஆண்டு, கிருஷ்ணரை குறித்த எண் வரக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த ஆண்டில் பொங்கல் மிக சிறப்பாக நடத்தப்படும். தமிழர்கள் மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு அடைவாங்க. ஆனால் அது அவனுக்கு பிடிக்காது. அதை தடுக்கிறதுக்காக அந்த பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக ஏதாவது அசம்பாவித நிகழ்வுகளை அவன் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காகத்தான் அந்த சமயத்தில் ஒரே கல்லில் 3 மாங்காய் அடிக்கிறவன் தான் யூதன் எப்பயுமே. அப்போ ஒரு நிகழ்வை நடத்தணும், அந்த நிகழ்வை பொங்கலுக்கு முன்னாடி நடத்தணும், அது ஒரு சோக நிகழ்வாக இருக்கணும். அந்த சோக நிகழ்வு மூலமாக தமிழர்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாடுறதை தடுக்கணும். அதே சமயத்தில் அந்த நிகழ்வு இந்த ராமர் கோயில் திறப்புக்கான ஒரு நரபலியாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல கோணத்தில் யோசித்து அவன் ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பான். அந்த தேதி எந்த தேதி அப்படிங்கிறதையும் நம்ம நெருங்கிடலாம். அதுக்கு தான் இந்த கால்குலேஷன். ஸோ இந்த கால்குலேஷன் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி தேதி 5, இந்த 5ஆம் தேதியிலேருந்து 26க்குள்ளே தான் ஏதோ நடக்க போகுது. அப்போ நம்ம இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இப்போ 5ங்கிறத 5 0 6 0 7 0ன்னு நான் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டையும் கூட்டி தொகை, இந்த ஆரஞ்சு கலர் தான் வந்து பார்த்திங்கன்னா தேதி கூட்டுத்தொகை. அதேமாதிரி மாதம் 1வது மாதங்கிறனால நமக்கு எப்படினாலும் அது 1 தான் வரப்போகுது. அதே மாதிரி இந்த ஆரஞ்சு கலரு 8ன்னு போட்டிருக்கேன். 8ங்கிறது இந்த 2024 கூட்டாக வருது. அப்போ இந்த 5 1 8 ரெண்டையும் மூணையும் கூட்டும் போது 14 வருது. அதனுடைய கூட்டுத்தொகை 5. ஸோ இந்த மாதிரி வந்து கால்குலேஷன் பண்ணி எந்தெந்த தேதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மாந்திரிக எண்கள் வருது. அப்போ அந்த தேதிகளில் நரபலிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறனால நாம் அதை ப்ரிடிக்ஷன் பண்ணுறோம். ஸோ இதில் இந்த சிகப்பு கலரில் ஓரளவுக்கு சிகப்பு சார்ந்த ஒரு நிறத்தில் நான் குறிக்கப்பட்டிருக்க தேதி தான் கவனமான ஒன்று. இதில் வந்து பாருங்கள் 6 வருது, சகுனியை குறித்த 6. அதேமாதிரி மொத்தமாக கூட்டும் போதும் 6 வருது. இதில் 9 வருது, மொத்தமாக கூட்டும் போதும் 9 வருது. அதேமாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா 3 வருது, இதுலேயும் மொத்தமாக கூட்டும் போதும் 3 வருது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 6 6 9 9 அந்த மாதிரி இந்த மாதத்தில் நிறைய தேதிகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவன் இந்த மாதத்தில் ராமர் கோயில் திறப்பு வச்சிருக்கிறதுக்கான காரணமே அவனுக்கு நிறைய எண்கள் கிடைக்கிறதுனால கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கனாலும் 3 3 6 6 அதே மாதிரி 13 போன்ற தேதிகளும் வருது. ஸோ இதில் நாம் நரபலி கொடுக்கறதுக்கான தேதிகள் எது எது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா 6 ஜனவரி, 9 ஜனவரி, 12 ஜனவரி, 13 ஜனவரி, 15 ஜனவரி, 18 ஜனவரி, 21 ஜனவரி, 22 ஜனவரி, 24 ஜனவரி. இந்த தேதிகளில் எந்த விபத்துகள் நடந்தாலும் அதை நாம் கவனத்தோடு பார்க்கணும். அது எத்தனை மணிக்கு நடந்துச்சு, என்ன உயிர் பலி நடந்துச்சு, எந்த மாதிரி அந்த விபத்து நடத்தப்பட்டது, அந்த பலி நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஆராயும் போதும் அதில் இருக்கக்கூடிய பலியானவர்களுடைய பெயர்களை பார்க்கும்போதும் இந்த செய்தி எப்படி வந்து ஊடகத்தினால ப்ரொஜெக்ட் பண்ணப்படுது அப்படிங்கிறத பார்க்கும்போதும் கண்டிப்பாக துல்லியமாக கணிச்சிடலாம், இது யூதனுடைய திட்டம் தான் அப்படிங்கிறத. ஸோ இந்த மாதம் மிக முக்கியமான மாதம். நாம் ஒவ்வொன்றையும் இப்படி எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம், எல்லாத்தையும் வந்து கட்டுடைச்சி நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டோன்னா இனி அவனால் எதுவுமே இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டையே ஏற்படுத்தியிருக்கிறான். அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு அயோத்தியில் வச்சிருக்கக்கான காரணமே ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற அத்தனை யூதனுமே அவனுடைய அந்த சாத்தானாக இருக்கக்கூடிய அவனுடைய தெய்வமாக அவன் நினைக்கக்கூடிய நம்முடைய சாத்தானான இந்த ராமரை வந்து பார்க்கறதுக்காக அவன் வருவான். இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்கு நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த கோயில் திறந்ததுக்கப்புறம் எவன் எவன்லாம் வரானோ அவன்லாம் யூதனாக இருப்பான். அதுலேயே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் இவர்களெல்லாம் யூத கைக்கூலிகள், யூத வம்சாவளிகள் அப்படிங்கிறத. கண்டிப்பாக இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு கமலஹாசன் போவான், கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா கமலஹாசன் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. மரியாதை நிமித்தமாக போகிறேன், அந்த நிமித்தமாக போகிறேங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராமர் கோயிலில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம் வந்து கவனமாக பார்க்கணும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. இதன் மூலமாக பலர் அவர்களுடைய முகத்திரை வந்து கிளிய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஏர்போர்ட்டுக்கு, இந்த ராமர் கோயிலுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட்டுக்கு, அயோத்தியில் இருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட்டுக்கு அவன் வச்சிருக்கக்கூடிய பேரை பாருங்கள், மகரிஷி வால்மீகி ஏர்போர்ட் அப்படின்னு வச்சுருக்கான். ஸோ இந்த மகரிஷி வால்மீகிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வால்மீகி ஒரு திருடன், அவன் ஒரு வழிப்பறி கொள்ளையன் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை விக்கிபீடியா பக்கமே சொல்லுது, வால்மீகி ஒரு வழிப்பறி கொள்ளையன். அப்படி வழிப்பறி கொள்ளையனாக இருந்தவன் திடீர்னு ஞானோதயம் வந்து அவன் ஒரு சன்னியாசியாக மாறி அவன் இந்த ராமாயணத்தை எழுதுனானான். அப்போ ராமாயணத்தை அவன் எப்படி எழுதுனான்? இங்கே தமிழ்நாட்டில் நடந்த இலங்கைக்கும் இலங்கையில் இருந்த ராவணனுக்கும் தமிழ்நாட்டில் வந்து குடியேறிய இந்த ராமனுக்கும் இடையில ஏற்பட்ட இந்த போர், இந்த சண்டை, அதை மறைச்சி அதை வடநாட்டில் நடந்த மாதிரி பல்வேறு உண்மைகளை மறைத்து அதை மடைமாற்றி ஏமாற்றி ஒரு பித்தலாட்ட கதையை எழுதினவன் தான் இந்த வால்மீகி, ஒரு திருட்டு பையன். அந்த வால்மீகி இந்த யூதனுக்குரிய குணமாக இருக்கக்கூடிய இந்த வழிப்பறி கொள்ளை, திருட்டு பண்ணுறது, பிறருடையது தனக்குரியதாக பிடுங்கிக்கிறதுங்கிறது யூதனுடைய குணம்தான். அப்படித்தான் நமக்கான பல விஷயங்களை அவனுக்கானதான் அவன் மாற்றிக்கிட்டான். நம்மக்கிட்ட இருந்த அறிவை திருடுனா நம்மளுடைய அனைத்தையுமே திருடி இன்னைக்கு நம்மளை வந்து அடிமைப்படுத்தி ஆண்டுகிட்டு இருக்கான் இந்த யூதன் மறைமுகமாக. நம்ம நினைக்கிற மோடி தான் ஆள்றாரு, பாரதிய ஜனதா கட்சி ஆளுதுன்னு. ஆனால் இவர்கள் எல்லாருமே அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. யூதன் தான் முழுமையாக இந்த இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கான். உலகந்தோறும் பல ஆட்சிகளை அவன் தான் செலுத்திக்கிட்டு இருக்கான். அப்படி இந்த ராமாயணத்தை, இந்த போலி ராமாயணத்தை ஒரு பொய்யா திருச்சி எழுதப்பட்ட பல உண்மைகளை மறைத்து எழுதப்பட்ட இந்த ராமாயணத்தை இப்படி மறைச்சி எழுதுனது எல்லாம் பண்ணது இந்த வால்மீகிங்கிறவன் தான். இவன் ஒரு யூதனாக தான் இருக்கணும். அந்த வால்மீகி பேரை இந்த ஏர்போர்ட்டுக்கு வச்சுருக்கான். இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதே வால்மீகி பேரை தாங்கிய ஒரு ஊர் நம்ம சென்னையில் இருக்குது. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா திருவான்மியூர் அப்படிங்கிறது வந்து வால்மீகி பேர்னால தான் அறிவிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னையின் முக்கிய பகுதியான அந்த திருவான்மியூர், அந்த வால்மீகி அப்படிங்கிறது வான்மீகி அப்படின்னு கூட சொல்லப்பட்டு தான் வால்மீகி ஆனது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த வான்மீகி அப்படிங்கிற அந்த வால்மீகியை குறித்து தான் மரியாதையை சொல்கிறதுக்காக திரு வால்மீகி அப்படின்னு சொல்லி திருவான்மியூர் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு. அப்போ வால்மீகியை குறித்த ஒரு ஊரே சென்னையில் இருக்குன்னா ராமாயணத்தை குறித்த பல தடங்கள் சென்னையில் இருக்குது. ஏற்கனவே மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ராமாயணத்தை குறித்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு tamil sinthanaiyalar peravai ஐயா பாண்டியன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த திருவான்மியூரும் அப்படி தான் ஏற்படுத்தப்பட்டிருக்குங்கிறதுக்கான ஒரு ஆதாரமாக தான் நம்ம இதை பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த நரபலி இதோட முடிஞ்சிடலை. இதுக்கு முன்னாடியும் தொடர்ந்து பல நரபலிகள் நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. அப்படி ஒரு நரபலி தான் இந்த நாட்றம்பள்ளியில் நடத்தப்பட்ட ஒரு நரபலி. இந்த நரபலியை வந்து நான் பார்த்தப்பயே நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேன். எப்பயுமே நான் செய்திகளை பார்க்கும்போது நரபலி நடத்தப்பட்டால் அதை சேகரித்து வைப்பேன், உங்களுக்கு சொல்கிறதுக்கு வேணால் அது தாமதமாகலாம். அப்படி திருப்பத்தூரில் நாட்றம்பள்ளி அப்படிங்கிற பகுதியில் ஒரு நரபலி ஏற்பட்டிருக்கு. இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு நரபலி தான். இந்த நரபலியில் பாருங்கள், 7 பெண்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இதில் வந்து இந்த 7 பெண்கள் அப்படிங்கிறது வந்து சப்த கன்னிகைகளை குறித்து நடத்தப்பட்ட ஒரு நரபலி தான். நடத்தின தேதியை பாருங்க, 11 செப்டம்பர் நள்ளிரவில் நடந்திருக்கு. அப்போ 10ஆம் தேதி 12 மணி, நடுராத்திரி 12 மணியை தாண்டினோடனே அது 11ஆம் தேதி ஆயிடுது. அந்த 11ஆம் தேதி தான் இவன் நடத்திருக்கிறான். அதனால தான் 9/11 9/11 வந்து பெரிய நிகழ்வு இப்போல்லாம் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் மறைமுகமாக பல நரபலிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் அப்போவே நினச்சேன் 9/11 என்ன செய்தி இன்னும் வரலையேன்னு வந்துடுச்சு. நாற்றம்பள்ளியில் 7 பெண்களை பலி கொடுத்துருக்கிறான். இந்த 7 பெண்ணுங்கள் சப்த கன்னிகைகளை குறித்தவங்க. முருகனுடைய ஆசீவக தத்துவார்த்த 7 பெண் தெய்வங்களுக்கு சக்தி மீட்டுருவாக்கம் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த நரபலி நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்குது. ஸோ 9/11 இந்த நரபலி நடத்தப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் இந்த இதில் வந்து உயிரிழந்தவர்களுடைய பெயர்களையும் நம்ம வந்து கவனித்து பார்க்கணும். ஸோ இவ்விபத்து குறித்து நாட்றம்பள்ளி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்த பெண்கள் மீரா, தெய்வானை, சேட்டியம்மாள், தேவகி, சாவித்ரி, கலாவதி, கீதாஞ்சலி. இதெல்லாம் பாருங்க, பேரே நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் பாருங்க. நம்மளுடைய சப்த கன்னிகைகளை பேரை தாங்கின மாதிரி ஏறத்தாழ இருக்குது. சில பெயர்கள் மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ குறிக்கலாம். இல்லை யூத பெண்களை குறித்து அது நம்மளுடைய சப்த கன்னிகளையும் குறிக்கலாம். ஆனால் பாருங்கள், தெய்வானை அப்படிங்கிறது வந்து அப்படியே சரஸ்வதியை குறிக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இது நரபலி தான் அப்படிங்கிறத பேரு கூட பாருங்கள் அவன் எப்படி தேர்ந்தெடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தொடர்ந்து பல நரபலிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி வந்து ஏற்கனவே ஒரு நரபலியை அவன் நடத்தினான். கெடிலம் ஆற்றுல குளிக்க போன 7 பெண்கள் இறந்து போனாங்கிற மாதிரி செய்து வந்தது. இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. நம்மளை சுற்றி எத்தனையோ மாந்திரியங்கள், மாயமான மர்மமான பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாம தான் அதை கவனம் எடுத்து பார்க்க மாட்டேங்கிறோம். அதை பார்த்துட்டோன்னா பல விஷயங்கள்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். இந்த தடுப்பணையில் 7 பேர் முங்கி செத்தாங்க இந்த கெடிலம் ஆற்றுல. இதுவும் நான் அன்னைக்கே முத முதல்ல நான் சொன்னேன், இது நரபலி தான், அது சப்தகன்னிகளை குறித்த ஒரு நரபலி தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயும் பாருங்கள், இறந்த அத்தனை பெண்களுமே வந்து பார்த்திங்கன்னா கன்னியர்களாக இருக்கிறாங்க. அவர்களுடைய பெயர்களும் கூட பார்த்திங்கன்னா சுமந்தா, பிரியா, நவநீதா, சங்கீதா, மோனிஷா, திவ்யதர்ஷினி, பிரியதர்ஷினின்னு சொல்லிட்டு ஏறத்தாழ சப்த கன்னிகளை குறித்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த முறையும் மீண்டும் ஒரு நரபலியை அவன் ஏற்படுத்தியிருக்கிறான். இது போன்ற நரபலி சம்பவங்கள் இனி வரும் காலங்களில் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய கடவுளர்கள்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனையை விட நம்மளுடைய விழிப்புணர்வும் நம்மளுடைய ஞானமும் மிக முக்கியம். அப்படிப்பட்ட அந்த ஞானமும் விழிப்புணர்வும் இந்த கடவுளர்கள் நம்மளுடைய தமிழ் மக்களுக்கு வழங்க நாம் பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.